படத்தில் ஒரு பாட்டுக்கு மட்டும் வந்து போகும் ரகசியா அன்றும் இன்றும். படத்தில் டாக்டராக வலம் வரும் அஜய் ரத்னம் அன்றும் இன்றும். படத்தில் நர்ஸாக வலம் வரும் காஜல் பசுபதி அன்றும் இன்றும். படத்தில் கோமா பேஷண்டாக வலம் வரும் யாத்தின் கார்கேயர் அன்றும் இன்றும். படத்தில் கிரேசி மோகனுக்கு அப்பா வலம் வரும் ராதாகிருஷ்ணன் இவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்று மரணமடைந்தார். படத்தில் டாக்டராக வலம் வரும் கிரேசி மோகன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மரணமடைந்தார். சிறு காமெடி கதாபாத்திரத்தில் கருணாஸ் இவர் அன்றும் இன்றும். கமலஹாசனுக்கு அம்மாவாக வலம் வரும் ரோஹிணி அன்றும் இன்றும். ஸ்னேகாவுக்கு ஃப்ரெண்டாக வலம் வரும் மாளவிகா அன்றும் இன்றும். படத்தில் கதாநாயகி கதாபாத்திரத்தில் ஸ்னேகா அன்றும் இன்றும். ஒரு சீனில் பாட்டில் மட்டும் வந்து போகும் நிதின் சத்யா அன்றும் இன்றும். சிறு கதாபாத்திரத்தில் தோன்றும் ஜெயசூர்யா அன்றும் இன்றும். படத்தில் கதாநாயகன் கதாபாத்திரத்தில் Kamal haasan அன்றும் இன்றும். கமல்ஹாசனுக்கு தோழனாக வலம் வரும் பிரபு அன்றும் இன்றும். படத்தின் வில்லனாக பங்கு பெறும் பிரகாஷ்ராஜ் அன்றும் இன்றும். கமல்ஹாசனுக்கு ரூம்மேட்டாக வலம் வரும் சாம்பு மவன் அன்றும்.